முன்னூறு பேர் உட்காரக்கூடிய நாகக்கோடு சபை, பூரண சுவிசேஷ பெந்தேகோஸ்தே சபையின் நாகக்கோடு சபை இது. இந்த சபையை சத்தம் போடுகிறார்கள் என்று வீணான வழக்கு போட்டு நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இந்த சபை ஏறக்குறைய சில ஆண்டுகளாக மூடப்பட்டிருக்கிறது. இந்த சபை திறக்கப்பட வேண்டும். இந்த சபை கட்டடத்தில் திரளான ஜனங்கள் வந்து கர்த்தரை ஆராதித்து கொண்டிருந்த இடம் இப்பொழுது ஆராதனை நின்றிருக்கிறது. வேறொரு இடத்தில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் இனி நம் தேசத்திலே நடவாதபடிக்கு நீங்கள் ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.